தந்தையை கொன்ற கோபத்தில் மாமனை போட்டு தள்ளிய மச்சான், ஐந்து பேர் கைது. ஜோலார்பேட்டை அருகே அடுத்தடுத்து அரங்கேறிய கொலைகள். சொத்து பிரச்சினை காரணமாக மாமனை வெட்டி கொன்ற மச்சான், பழிக்கு பழி வாங்க தந்தையை கொன்றவரை பழி தீர்த்த மகன். ஜோலார்பேட்டையில் பரபரப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த வக்கணம்பட்டி பகுதியைச் சேர்ந்த திம்மராயன் ரியல் எஸ்டேட் பிசினஸ் செய்து வந்தார். இவருடைய அக்கா மகன் சக்கரவர்த்தி என்பவருக்கும் திப்பராயனுக்கும் நிலப்பிரச்சனை இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி ஜோலார்பேட்டை அருகே காந்தி நகர் பகுதியில் உள்ள வாழைத்தோப்பில் திம்மராயன் இருந்தபோது அவரை பின்தொடர்ந்து வந்த சக்கரவர்த்தி தன் மறைத்து வைத்திருந்த அருவாளால் சராமாரியாக மாமனை வெட்டி படுகொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றுள்ளார். பின்பு 9 நாட்களுக்கு பின்னர் போலீசார் சக்கரவர்த்தியை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இதனைத் தொடர்ந்து சில தினங்களுக்கு முன்பு ஜாமீனில் வெளிவந்த சக்கரவர்த்தியை மர்ம நபர் நோட்டமிட்டு வந்ததாக கூறப்படும் நிலையில் இன்று காஞ்சிபுரத்தில் உள்ள காவல் நிலையத்தில் கையெழுத்து போட சக்கரவர்த்தி அவருடைய மனைவி கௌரி ஆகிய இருவரும் செல்ல இருந்த நிலையில் பொன்னேரி பகுதியில் உள்ள அம்மன் கோவில் சாமி கும்பிட்டுவிட்டு வெளியே வந்தபோது ஸ்கார்பியோ காரில் வந்த மர்ம நபர்கள் 5 பேர் கண்ணிமைக்கும் நேரத்தில் சக்கரவர்த்தியை சரமாரியாக வெட்டியுள்ளனர். இதனை தடுக்க சென்ற அவரது மனைவி கௌரிக்கும் சுண்டு விரலில் வெட்டு விழுந்தது. பின்னர் இருவரும் மயங்கி நிலையில் அக்கம்பக்கத்தினர் ஜோலார்பேட்டை போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். விரைந்து வந்த போலீசார் இருவரையும் மீட்டு திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அங்கு சக்கரவர்த்திக்கு முதல் சிகிச்சை அளிக்கப்பட்டு பின்னர் மேல் சிகிச்சைக்காக சக்கரவர்த்தியை வேலூர் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அப்போது மருத்துவமனைக்கு செல்லும் வழியிலேயே உயிரிழந்தார். மேலும் இந்த வழக்கில் முதற்கட்டமாக திம்மராயன் மகன் பாரத் மற்றும் அவருடைய நண்பர்களான வெங்கடேஷ், வசந்தகுமார், அக்பர் பாஷா, திப்பு சுல்தான் ஆகியோரை கைது செய்தனர். மேலும் தந்தையை கொன்றதால் மகன் பழிக்கு பழி வாங்கியதாகவும் விசாரணையில் தெரியவந்தது. சொந்த பந்தங்களை நிலப்பிரச்சினை சம்பந்தமாக மாமனை மச்சான் வெட்டி கொலை செய்ததில் தற்போது பழிக்கு பழி வாங்கும் மாமன் மகன் தற்போது தனது சொந்த மாமனை வெட்டி கொலை செய்த சம்பவம் ஜோலார்பேட்டை பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. 5 நபர்களை ஜோலார்பேட்டை கைது செய்து திருப்பத்தூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். நியூஸ் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆனந்தகுமார்.